அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்ளவும், கெடுதல் செய்யக்கூடிய எதிரிகளை அவர்கள் செய்யும் மாந்திரீகத்தை வைத்தே பாதிப்படையச் செய்யக்கூடிய ஒரு மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரிகள் பணபலம் ஆள்பலம் வைத்துக்கொண்டு உங்களுக்கு எதிராக பலவிதமான மாந்திரீக வேலைகளை செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருந்தால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதை செய்யும் பொழுது எதிரிகள் உங்களுக்கு எதிராக எந்த விதமான மாந்திரீக வேலைகள் செய்திருந்தாலும் அதனுடைய கெடுபலன்கள் அனைத்தும் அவர்களுக்கே திரும்பச் சென்றுவிடும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால், எதிரி நடந்து செல்லக்கூடிய இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட எதிரியினுடைய காலடி மண், அவருடைய தலைமுடி, நகம், துணி இவற்றில் ஏதாவது ஒன்று கிடைத்தாலும் போதும், அதை எடுத்து ஒரு சிறிய மண் குடுவையில், இந்த மண் குடுவையானது ஒரு அரை கிலோ அளவிற்கு கொள்ளளவு கொண்டதாக இருக்க வேண்டும். அதில் அவர் சம்பந்தப்பட்ட அந்த பொருளை குடுவையில் வைத்து அதனுள்ளே எருமை மாட்டினுடைய சிறுநீரை கலந்து நன்றாக பிசைய வேண்டும். பிசைந்த பிறகு நீங்கள் பிசைந்து வைத்திருக்கக்கூடிய அந்த கலவையை எடுத்து ஐந்து எருக்கன் இலைகளை போட்டு அந்த ஐந்து எருக்கன் இலையில் ஒரு சிறிய மனித உருவம் போல எதிரியை நினைத்து ஒரு சிறிய உருவம் செய்து, அதன் பிறகு ஒரு எருக்கன் இலையில் எதிரியினுடைய பெயரை தெளிவாக கருப்பு நிற பேனாவினால் எழுதி அதற்கு கீழே இவர் எனக்கு எதிராக என்ன மாந்திரீக வேலைகள் செய்திருக்கிறாரோ அது அனைத்தும் அவருக்கே திரும்பச் செல்ல வேண்டும் என்று எழுதிவிட்டு அவருடைய பெயரை எழுதி அதற்கு பக்கத்தில் ஓம் மசி நசி என்று எழுதி எழுதிய இடத்திற்கும் நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பொம்மை இருக்கக்கூடிய இடத்திற்கும் எலுமிச்சைக்கனி, ஊமத்தங்காய் இவற்றை அறுத்து காவு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு செவ்வில நீரை வெட்டி அதிலிருக்கும் நீரை கொண்டு எதிரியினுடைய பொம்மை நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பொம்மையை சுற்றி அந்த தண்ணீரை தெளித்துவிட்டு தண்ணீர் தெளித்துள்ள இடத்தில் மட்டும் நிறைய குங்குமம் கொட்டி அதை சுற்றி கற்பூரங்கள் ஏற்றி வைத்து எட்டு திசைக்கும் எட்டு எலுமிச்சை கனிகள் வைத்து எலுமிச்சை கனிகள் மீது கற்பூரம் வைத்து எதிரியை நினைத்து நீங்கள் இதை பற்ற வைத்து விட்டால் போதும். அதன் பிறகு அந்த எதிரி உங்களுக்கு எந்த விதமான மாந்திரிக வேலைகள் செய்திருந்தாலும் இதை செய்த அடுத்த நிமிடத்திலிருந்து அவர் செய்த மாந்திரிகத்தினுடைய கெடு பாதிப்புகள் இதை மட்டும் செய்தால் போதும், எதிரி உங்களுக்கு செய்த அனைத்து விதமான கெடுதல்களும் அவருக்கே திரும்பிச் சென்றுவிடும். இதை செய்ய இயலக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள், உதவி தேவைப்படுபவர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.